ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு பயிற்சித்தாள் பதினெட்டில் ஆறுலேருந்து பத்து வரையும் கொஷினுக்கு இதில் ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பாருங்கள், சுருக்கமான விடை தருக ரெண்டாவது தலைப்பில். ஆறாவது கொஷின் பாருங்கள், ஒரு சதுர வடிவ வயலின் ஒரு மூலையிலிருந்து மற்றொரு மூலையை அடைய பக்கத்தின் வழியாக நடக்காமல் குறுக்கே நடக்கிறார். அவனால் நேரத்தை சேமிக்க முடியுமா? உன் விடைக்கு காரணம் கூறுகன்னு கேட்குறாங்க. சதுர வடிவம்னா பார்த்தீங்கன்னா இது சதுரம்னு வச்சுக்கோங்க. இது பேர் குத்துருங்க ஏ பி சி டின்னு. இது இந்த மாதிரி நடந்து வந்தால் அதிகமாக ஆகும். ஒரு மூலையிலேருந்து இன்னொரு மூலைக்கு அடையன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி குறுக்கு வழியாக போகிறாங்க. அப்போ குறுக்கு வழியாக போனால் கம்மியான நேரம் ஆகும். இந்த மாதிரி சுற்றிங்கன்னு வந்தால் அதிகமாக ஆகும். அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா நேரத்தை தை சேமிக்க முடியும். அப்போது இது பார்த்தீங்கன்னா ஏபியும் பிடி, ஏபி கூட்டல் இந்த பிடி வந்து அதிகம் ஏடியை விட, புரிஞ்சுதுங்களா? அப்போ இது அதிகமான நேரம் பிடிக்கும், இது குறைவான நேரம். அப்போது நேரத்தை நம்ம சேமிக்கலாம் தானே இந்த மாதிரி குறுக்கு வழியாக போனால். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழாவது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு முக்கோணத்தின் சுற்றளவு அறுபது சென்டிமீட்டர், அதன் இரு சம பக்கங்கள் ஒவ்வொன்றும் பதினெட்டு சென்டிமீட்டர் எனில் மூன்றாவது பக்கத்தை காண்கன்னு. முக்கோணத்தின் சுற்றளவு ஃபார்முலா என்ன? ஏ கூட்டல் பி கூட்டல் சி. ஆனால் ரெண்டு பக்கமுமே என்ன, இரு சம பக்கம்னா ரெண்டு பக்கம் சமமாக இருக்கும். அப்போ பதினெட்டு சென்டிமீட்டர்னா குத் இது ரெண்டு பக்கம் பதினெட்டு சென்டிமீட்டர், மூன்றாவது பக்கம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இது இரு சம பக்கம் முக்கோணம் சொல்கிறதுனால அப்போ பாருங்கள், இது பதினெட்டு சென்டிமீட்டர் படம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இதுவும் பதினெட்டு சென்டிமீட்டர். இது மூன்றாவது பக்கம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போது முக்கோணத்தின் முக்கோணத்தின் சுற்றளவு சுற்றளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? அறுபது சென்டிமீட்டர். அதில் ரெண்டு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பக்கம் ஏ கூட்டல் பி கூட்டல் சி. அப்போது பக்கம் ஏ வந்து பக்கம் ஏ பதினெட்டு சென்டிமீட்டர், இன்னொரு பக்கம் கூட அதே தான் சொல்லியிருக்காங்க, பக்கம் பி பதினெட்டு சென்டிமீட்டர். நம்ம கண்டுபிடிக்கணும் பக்கம் சி. அப்போது பக்கம் சி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது முக்கோணத்தின் முக்கோணத்தின் சுற்றளவு ஃபார்முலா என்னது? Is equal to ஏ கூட்டல் பி கூட்டல் சி அலகுகள்னு வரும். அப்போது ஏ எவ்வளோ? பதினெட்டு கூட்டல் பி எவ்வளோ? பதினெட்டு கூட்டல் சி தெரியாது, அது அப்படியே இருக்கட்டும். இந்த சுற்றளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? அறுபது. அப்போ பதினெட்டு பதினெட்டு நீங்கள் கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஆறு கூட்டல் சி இது அறுபது. அப்போது இங்கே முப்பத்தி ஆறு கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ அறுபது கழித்தல் முப்பத்தி ஆறு is equal to C. அப்போது அறுபதில் முப்பத்தி ஆறு போச்சுன்னா இருபத்தி நாலு. அப்போது தேர்ஃபோர் பக்கம் சி வந்து இருபத்தி நாலு சென்டிமீட்டர். அப்போ மூணாவது பக்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? கீழே உள்ள படத்தில் ஒவ்வொரு படத்தின் சுற்றளவு இருபது சென்டிமீட்டர் வரும்படி படத்தினை பூர்த்தி செய்க. ஒவ்வொரு சிறிய சதுரமும் ஓரலகு சதுரமாகும். சுற்றளவுனா வெளிப்பக்க அலை நீளங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு இருபது சென்டிமீட்டர் வரணும் கரெக்டாக. அதில் நாலு படம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நீங்கள் எந்த மாதிரி படம் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இது ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த சைடு நாலு சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ஒரு கட்டம் ஓரலகு சதுரம், சிறிய சதுரம் ஓரலகுன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு சென்டிமீட்டர்னு. இப்போ இந்த சைடு நாலு போட்டதுனால நாலு சென்டிமீட்டர். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வந்திருக்கும். அப்போ இது ஆறு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த சைடு நாலு சென்டிமீட்டர், மறுபடியும் ஆறு சென்டிமீட்டர். அப்போது ஆறு நாலு கூட்டிங்கன்னா எவ்வளோ? பத்து. இந்த சைடு இது நாலு, இது ஆறு, பத்து. அப்போது இருபது சென்டிமீட்டர். சுற்றளவு இருபது சென்டிமீட்டர் வந்துச்சுங்க. அது இங்கே எழுதிக்கோங்க, நாலு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இன்னொரு படம் போடணும் பீன்னு. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த சைடு அஞ்சு சென்டிமீட்டர். மறுபடியும் இந்த சைடும் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போது அஞ்சு சென்டிமீட்டர். நாலு பக்கமே அஞ்சு சென்டிமீட்டர்னால் இதுவும் கூட்டினீங்கன்னா இருபது சென்டிமீட்டர் வந்துடும். ஓரளவு இருபது சென்டிமீட்டர் சுற்றளவு வந்துடும். அதுக்கப்புறம் மூணாவது படம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது ஒன்று, இது ரெண்டு, மறுபடியும் இது ஒன்று, இது ரெண்டு, மறுபடியும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர், இதுவும் ரெண்டு சென்டிமீட்டர், இது மூணு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது நாலு சென்டிமீட்டர். நான் சென்டிமீட்டர் எழுதலை, நீங்கள் எழுதிக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? இது நாலு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு, இது மூணு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது மூணு சென்டிமீட்டர். அப்போ மொத்தமாக கூட்டினீங்கன்னா பாருங்கள், மூணு ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சோட ரெண்டு கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட மூணு கூட்டினீங்கன்னா பத்து, பத்தோட நாலு கூட்டினீங்கன்னா பதினாலு, பதினாலோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பதினாறு, பதினாறோட ஒன்று கூட்டினீங்கன்னா பதினேழு, பதினேழோட மூணு கூட்டினீங்கன்னா இருபது. அப்போ சுற்றளவு இருபது கரெக்டாக வருதுங்களா? அதே மாதிரி இன்னொரு படம் போடணும் நம்ம. இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, இங்கே மூணு போட்டுருவோமா? அதுக்கப்புறம் இந்த சைடு இது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இது ஆறு வந்துச்சுங்களா? அதுக்கப்புறம் இந்த சைடு ஒன்று போட்டுக்கோங்க. மறுபடியும் இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, மறுபடியும் இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு. அப்போ இது ஆறு, இது ஆறு சென்டிமீட்டர், இதுவும் ஆறு சென்டிமீட்டர், இது ஒரு சென்டிமீட்டர், இதுவும் ஒன்று, இதுவும் ஒன்று, இதுவும் ஒன்று, இது ஒன்று. அப்போது மொத்தமாக கூட்டினீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ வருது. ஆறு ஆறு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டுங்களா? பன்னிரெண்டோட மூணு கூட்டினீங்கன்னா பதினஞ்சா, பதினஞ்சோட பாருங்கள் ஒன்று கூட்டினீங்கன்னா பதினாறு, இது ஒன்று கூட்டினீங்கன்னா பதினேழு, இது ஒன்று கூட்டினீங்கன்னா பதினெட்டு, இது ஒன்று கூட்டினீங்கன்னா பத்தொன்பது, இது ஒன்று கூட்டினீங்கன்னா இருபது. அப்போது இருபது சென்டிமீட்டர் கரெக்டாக வருதுங்களா? எல்லா படத்துக்குமே இருபது சென்டிமீட்டர் சுற்றளவு கரெக்டாக வருது. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி படம் போட்டுக்கோங்க. எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் படம் போட்டுக்கலாம். ஆனால் வெளிப்பக்க அளவுகளை நீங்கள் கூட்டினீங்கன்னா இருபது சென்டிமீட்டர் கரெக்டாக வரணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க. ஒரு சதுரத்தின் பக்கம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர், அதன் மூலையிலிருந்து நாலு சென்டிமீட்டர் மற்றும் மூணு சென்டிமீட்டர் அளவுள்ள செவ்வகம் வெட்டி எடுக்கப்படுகிறது எனில் புதிய உருவத்தின் சுற்றளவு என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்கணும். இது பாருங்க, இதுதான் கொடுக்கப்பட்ட சதுரம். என்ன சொல்லியிருக்காங்க, பன்னிரெண்டு சென்டிமீட்டர் கொண்ட சதுரம் சொல்லியிருக்கு. அப்போ ஒரு ஒரு பக்கமும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் இது. அப்போது பன்னிரெண்டு சென்டிமீட்டருன்னு எழுதிக்கோங்க. இதுவும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர்.
அதுக்கப்புறம் ஒரு மூலையிலேருந்துன்னு சொல்லியிருந்தாங்களே, ஒரு மூலையிலேருந்து இது கட் பண்ணி எடுக்கணும். நாலு சென்டிமீட்டர் நீளம் சொல்லியிருந்தாங்களே, இது நாலு சென்டிமீட்டர், இது மூணு சென்டிமீட்டர் அகலம். ஒரு மூலையிலேருந்து வெட்டி எடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இங்கே வெட்டி எடுத்துட்டோம். அப்போது இதில் என்னென்ன அளவு வரும்னு பாருங்கள். இது பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அப்படியே இருக்கும், இதுவும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அப்படியே இருக்கும். இது எவ்வளோ சொல்லியிருக்கோம்? நாலு சென்டிமீட்டர், இது மூணு சென்டிமீட்டர். பார்த்திங்கன்னா மொத்தமாக பன்னிரெண்டு சென்டிமீட்டர். அப்போது இது நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா இது மேலே இருக்கிறது இது பாருங்கள், நாலு சென்டிமீட்டர் கட் ஆகிடுச்சிங்களா? அப்போ நாலில் பன்னிரெண்டில் நாலு போச்சுன்னா எவ்வளோ மீதி? எட்டு. அப்போது இங்கே எட்டு சென்டிமீட்டருன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சைடு பன்னிரெண்டு சென்டிமீட்டர், இந்த சைடு வந்து இது மூணு சென்டிமீட்டர் வந்து கட் ஆகிடுச்சி. அப்போது இங்கே ப பன்னிரெண்டில் மூணு போச்சுன்னா எவ்வளோ? ஒன்பது. அப்போது ஒன்பது சென்டிமீட்டருன்னு வரும். அப்போது புதிய சதுரத்தின் சுற்றளவுனா நம்ம கூட்டிடணும். புதிய சதுரத்தின் சுற்றளவு is equal to இது மொத்தமாக அப்படியே கூட்டிட்டுங்க, பன்னிரெண்டு கூட்டல் பன்னிரெண்டு கூட்டல் ஒன்பது கூட்டல் நாலு கூட்டல் மூணு கூட்டல் எட்டு, மொத்தமாக சேர்த்து சென்டிமீட்டருன்னு போட்டுக்கோங்க. அப்போது இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா பாருங்கள், பன்னிரெண்டு பன்னிரெண்டு கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி நாலோட ஒன்பது கூட்டினீங்கன்னா முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணோட நாலு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழோட மூணு கூட்டினீங்கன்னா நாற்பது, நாற்பதோட எட்டு கூட்டினீங்கன்னா நாற்பத்தி எட்டு. அப்போ என்ன ஆன்சர் வருது? நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர். அப்போது இதோட சுற்றளவு பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் அதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பத்தாவது கொஷின் பாருங்கள். சுற்றளவு முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் உடைய சதுரத்தின் பரப்பளவு காண்க. சுற்றளவு மட்டும் குத்துக்கிறாங்க, சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு சுற்றளவு குத்துக்கிறாங்களா, அப்போது சுற்றளவுன்னு எழுதிக்கோங்க. இது எதோட சுற்றளவு? சதுரத்தின் சுற்றளவு. அப்போ சதுரத்தின் சுற்றளவு is equal to முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அப்போது சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? சதுரத்தின் பரப்பளவு பளவு is equal to பக்கம் பெருக்கல் பக்கம். பக்கம்னா எஸ்ன்னு குறிப்போம். எஸ் பெருக்கல் எஸ் சதுர சென்டிமீட்டர் சதுர அலகுகள்னு வரும். சதுர அலகுகள் இல்லைன்னா அலகுகள் ஸ்கொயருன்னு வரும். அப்போது சதுரத்தின் பரப்பளவுக்கு இது ஃபார்முலா. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பக்கம் என்னன்னு நம்ம சுற்றளவு வச்சு கண்டுபிடிக்கணும். அப்போது சுற்றளவு ஃபார்முலா என்ன? நாலு எஸ்ன்னு வரும். சதுரத்தின் சுற்றளவு நாலு எஸ் அலகுகள். அப்போ சுற்றளவு முப்பத்தி ரெண்டு சொல்லிட்டு இருக்காங்களா, அதை அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. இது நாலு எஸ் அப்படியே இருக்கும். அப்போ இந்த பாருங்கள், நாலு இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது முப்பத்தி ரெண்டு பை நாலு is equal to S. அப்போது ஒரு நாள் நாலு, எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு, அப்போது எட்டு is equal to S. அப்போது தேர்ஃபோர் பக்கம் பக்கத்தை தான் நம்ம எஸ்ன்னு குறிப்போம். அது எவ்வளோ? எட்டு சென்டிமீட்டர். அப்போ நம்ம பக்கம் கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ சுற்று பரப்பளவு ஃபார்முலா எழுதி அப்ளை பண்ணிடலாம். அப்போ பரப்பளவு ஃபார்முலா இங்கே எழுந்தோமா, பக்கம் பெருக்கல் பக்கம். அதுதான் இங்கே பக்கம்னா இது ரெண்டு முறை போட்டு பெருக்கிடணும். இப்போ சதுரத்தின் ரத்தின் பரப்பளவு is equal to எட்டு பெருக்கல் எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு போட்டுக்கோங்க. அலகுகள் ஸ்கொயர்னால் இந்த அலகு என்ன கொடுத்துருக்காங்க? சென்டிமீட்டர். அதனால அலகுகள்னால் சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்படி இல்லைன்னா சதுர அலகுகள்னால் சதுர சென்டிமீட்டர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ எட்டு எட்டு எவ்வளோ? அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். அதனால கடைசி என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் சதுரத்தின் பரப்பளவு is equal to அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.